Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பிரெட் பக்கோடா தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் அஞ்சு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாயை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்ச பிரெட் ஸ்லைஸை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையாலே பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பிரெட் ஸ்லைஸை சேர்த்ததுக்கப்புறமா பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம், வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கட்டை விரல் சைஸ் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட ஏழு பல் பூண்டு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்ச பிரெட், வெங்காயம், பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூட கொத்தமல்லியும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம இடித்து வச்ச இஞ்சி, பூண்டு, சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையாலே நல்லா அழுத்தி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச பிரெட் பக்கோடாவை எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். கையில் நல்லா உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கையில் கூட பிடிச்சி அழுத்தி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து கூட உதிர்த்து விட்டுக்கோங்க. அப்புறமா இப்போ எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான பிரெட் பக்கோடா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.